அனைவருக்கும் வணக்கம். AGATHIYAN ACADEMY. இந்த வீடியோ பதிவில் நாங்கள் உங்களுக்கு வந்து சிவி மெமோ மெமோ எப்படி பார்க்குறதுன்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த சிவி மெமோ பார்க்குறதுக்கு உண்டான லிங்க் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறோம். அந்த டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி அந்த லிங்க்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நம்ம டிஎன்பிஎஸ்சியுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆனதும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு கவுன்சிலிங்க்கான அறிவிக்கைக்கான ஃபஸ்ட்டு ஒன் இருக்குது சிவி அண்டு கவுன்சிலிங் ஷெட்யூல். அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன் தான் நம்மளால் இப்போதைக்கு வியூ பண்ண முடியும். ஸோ நான் செகண்ட் ஒனில் வியூன்னு இருக்கிறத கிளிக் பண்ணுறேன். Notice of C V and counselling click பண்ண உடனே அடுத்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேரடி தெரிவுகள் இரண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினாறு பதினேழு பதினெட்டு பதினேழு பதினெட்டு ஆம் ஆண்டிற்கான ஒருங்கிணைந்த ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு நான்கு, அதில் அடங்கிய இளநிலை உதவியாளர், வரைவாளர், நில அளவர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர். முக்கியமாக ஒன்று சொல்கிறேங்க, விஏஓக்குன்னு தனியாக சிவிஓ கவுன்சிலிங்கோ நடக்காது. இதுதான் விஏஓ, இளநிலை உதவி, ஜேஏ எல்லாத்துக்குமே ஒரே கவுன்சிலிங் தான். நீங்கள் எடுத்திருக்க ரேங்க் அடிப்படையில் தான் உங்களுக்கு கிடைக்கிற போஸ்டிங்கும் ப்ரிஃபரன்ஸும். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போது நீங்கள் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்தது பதினொன்று ரெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு. நீங்கள் உங்களுக்கு வந்து லிஸ்ட்டில் உங்கள் நம்பர் இருந்துச்சுன்னா மட்டும்தான், அதாவது கவுன்சிலிங்க்கு ஒரு லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்களா, ஐம்பத்தி ஐந்து பக்கங்கள் கொண்ட ஒரு லிஸ்ட்டு, அதாவது ரெஜிஸ்டர் நம்பர் கொண்ட லிஸ்ட்டு வெளியிட்டிருப்பாங்க. அந்த அதில் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து இதில் செக் பண்ண முடியும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும்தான் விட்டுருக்காங்க, டைப்பிஸ்ட்டுக்கு இன்னும் விடலை. டைப்பிஸ்ட்டுக்கு இன்னும் ஈரு ஓரிரு நாட்களில் அதற்கான லிஸ்ட் அதற்கான லிங்க்கும் வரும். ஸோ டைப்பிஸ்ட் இருக்கிறவங்க யாரும் டென்ஷன் ஆக வேண்டாம். இப்போதைக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும்தான் விட்டுருக்காங்க. ஸோ இந்த பதிவு ரெஜிஸ்டர் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதில் வந்து உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பரை என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான சிஓ சிவி மெமோ வியூ ஆகும். இது வந்து மொபைலில் டவுன்லோட் பண்ண முடியாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிஸ்டம் ப்ரௌசிங் சென்டர் இல்லைன்னா உங்ககிட்டயே லேப்டாப் இருந்தால் நீங்கள் வந்து லேப்டாப் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த சிவி மெமோ வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா பிரிண்ட்டுன்னு ஒரு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த பிரிண்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிரிண்ட்டு எடுப்பதற்கு உண்டான ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஐக்கான், ஒரு டைலாக் பாக்ஸ் ஃபுல்லாகவே ஓப்பன் ஆகும், பார்த்துருக்கீங்க இல்லைங்களா? அதில் நீங்கள் வந்து சேஞ்சுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். பிரிண்டர் வந்து பிரிண்டர் சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். அதில் மேலே போய் சேஞ்சுன்னு கொடுத்து சேவ் ஆஸ் பிடிஎஃப்னு கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். மேலும் இதற்கு இந்த சிவி மெமோ எப்படி பார்க்குதுன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன சந்தேகம்னாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அகத்தியனுடன். நன்றி, வணக்கம்.